Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து பரிசு தொகுப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்புன்னு வெளியிட்டிருக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ அதாவது ஆண்டுதோறும் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த ஆண்டு வழங்குவதற்கான அனைத்து பணிகளும் மும்முரப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி, ஒரு முழு கரும்பு, சேலை மற்றும் வேஷ்டி. அந்த சேலை பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு டிசைன்களில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேஷ்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான கலர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களுக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் ஆயிரம் ரொக்கத்தொகை குறித்து எந்த ஒரு தகவலும் தமிழக அரசின் தரப்பிலிருந்து அறிவிப்பு இதுவரை வரவில்லை. விரைவில் இதற்காக தனியான அறிவிப்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அரசாணை நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்ட செய்தி வெளியீடு எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, நாள் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழக அரசு தற்போது அரசு அறிவித்துள்ளது. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடியே பார்த்தாச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அறுவடை திருநாளாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர்தமோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும், அதாவது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு கோடி இருபது லட்சம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் வசிக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கிட ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தாறு கோடி வந்து செலவு செய்திருக்காங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேஷ்டி மற்றும் சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கான தேவையான நடவடிக்கைகள் தற்போது தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்போது பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுக்க போகிறாங்க. அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு, அது போக வேஷ்டி மற்றும் சேலைகள் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வேஷ்டிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான கலர்ஸில் இந்த வருடம் கொடுக்க போகிறாங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான டிசைன்களை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இது போக பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இன்னும் அறிவிப்பு வெளியாகாமல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி நாலு அல்லது ஐந்தாம் தேதிகளில் இதற்கான அறிவிப்பு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.